ஹாய், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி என்ன டே? Valentine's day. Valentine's day வந்துருச்சு அப்படின்னா கிஃப்ட் வாங்கணும், சர்ப்ரைஸ் பிளான் பண்ணணும், இதுக்கெல்லாம் நிறைய காசு செலவாகும். ஆனால் இந்த ஸ்பெஷல் டேயில் நம்ம ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். சரி, அது எப்படி? ஒரு 5 டிப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை பற்றி பார்க்கலாமா? ட்ரெண்டிங்காக இருக்க பிஸ்னஸ் லைக் லவ்வர்ஸ்க்கு அவங்களோட பேர், ஃபோட்டோ, லவ் குவாட்ஸ் இருக்கிற மாதிரி customised gift, T-shirts, mug, key chains, love frames இதெல்லாம் வந்து நல்ல டிமாண்டில் இருக்கும். சரி, எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? ஒரு ஹோல்சேல் சப்ளையர்கிட்ட போயிட்டு லோ ப்ரைஸில் எல்லா ப்ராடக்ட்டும் வாங்கி ஃபோட்டோஷாப், கேன்வா மாதிரி டூலில் வந்து டிசைன் பண்ணி கஸ்டமைஸ் செய்யலாம். அதை வந்து இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பில் வந்து ப்ரொமோட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறது என்னவோ 5,000 to 10,000 தான். ஆனால் நமக்கு லாபம் 50% to 200% profit வந்து கண்டிப்பாக கிடைக்கும். Second one, homemade cakes, chocolates இந்த மாதிரி ஸ்வீட் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் high profit. Love shape cake, red velvet cup cakes, handmade chocolates இதெல்லாம் வந்து ரொம்ப டிமாண்டில் இருக்கும். கப்புள்ஸ்க்காகவே நீங்கள் ஸ்பெஷல் தீம் கேக் டிசைன் பண்ணிங்க அப்படின்னா அதுதான் ஒரு பெஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட்டாக இருக்கும். சரி, அதை எப்படி ப்ரொமோட் பண்ணலாம்? அஸ் யூஷுவல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு அந்த மாதிரி ப்ரீ ஆர்டர் வந்து சிஸ்டம் வச்சிங்க அப்படின்னா வேஸ்டேஜ் குறையும், ப்ராஃபிட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். இதில் என்னவோ 3,000 to 8,000 தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஆனால் நமக்கு கிடைக்கிறது என்னவோ 100% to 300% profit கிடைக்கும். தேர்டு ஒன், ரோஸ் பொக்கே, அதுக்கப்புறம் ஃப்ளவர் டெலிவரி இந்த மாதிரி சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள், சூப்பர் பிஸ்னஸாக இருக்கும். நிறைய லாபம் தரும், ஆனால் லோ இன்வெஸ்ட்மெண்ட் தான். லவ்வர்ஸ் டேயில் வந்து ரோஸு, லில்லி அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்க்கு வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்கும். பல்காக வாங்கி நீங்கள் ஒரு அழகான பொக்கே வந்து அரேஞ்ச் பண்ணி விற்றீங்க அப்படின்னாவே நல்ல ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். சரி, எப்படி வந்து ஆர்டர்ஸ்லாம் சேர்க்கலாம்? வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி ஆட் கொடுத்துட்டு ஃபாஸ்ட் ரீச் கிடைக்கும். சர்ப்ரைஸ் டெலிவரி ஆப்ஷன் வச்சிங்க அப்படின்னா கப்புள்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கிஃப்ட் ஷாப்புக்கோ ரெஸ்டாரண்ட்டுக்கோ அதிகமாக சப்ளை பண்ணிங்க அப்படின்னா அதிகமாக வந்து உங்களால் இன்கம் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். 2,000 to 5,000 தான் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு ப்ராஃபிட் என்னவோ 100% to 250% வந்து கிடைக்கும். Fourth one, couples photoshoot. இப்போ நமக்கு ஃபோட்டோகிராஃபி ஸ்கில் இருந்துச்சு அப்படின்னா இதுதான் ஒரு சூப்பர் பிஸ்னஸ்ஸு. லவ்வர்ஸ்க்கு வந்து வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி கப்புள்ஸ் ஃபோட்டோஷூட் வந்துட்டு எடுக்கலாம், அதுதான் ட்ரெண்டில் இருக்குது.
சரி, அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? ஒரு கேமரா இருந்தால் போதும், பெஸ்ட் ஆப்ஷன் தான். எடிட் பண்ண தெரிஞ்சு அப்படின்னா அதுவும் ப்ளஸ் தான். இதில் வந்து ஒரு 10,000 to 20,000 தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல ப்ராஃபிட் வந்து இது பண்ணலாம். Fifth idea, candle light dinner, அப்புறம் சர்ப்ரைஸ் டேட் செட்டப் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து கப்புள்ஸ்க்கு வந்துட்டு ட்ரீம் ரொமான்டிக் ஈவினிங் அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுத்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். கேண்டில் லைட் டின்னர் வந்துட்டு வீட்லேயோ இல்லை மொட்டை மாடியிலையோ இல்லை பீச் சைடோ கார்டனோ இந்த மாதிரி பிளேஸில் வந்து நீங்கள் ஒரு ரொமான்டிக்கான செட்டப் க்ரியேட் பண்ணி அந்த இதில் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வேலண்டைன்ஸ் டே அப்படின்னா லவ்வுக்கு மட்டும் இல்லை, பிஸ்னஸ்க்கும் ஒரு பெஸ்ட்டு டைமு. இந்த 5 ஐடியாவிலேருந்து நீங்கள் எதை வந்து ட்ரை பண்ணுவீங்க, பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.